அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai new promo. அந்த வீட்டு வேலை செய்யலான்ட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மறுபடியும் தேவையில்லாத வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க கஸ்தூரி, அவங்களுடைய அண்ணன், அவங்களுடைய ஹஸ்பண்ட் எல்லாம். ஒரு கட்டத்தில் நிலா கோவம் வந்து போலீஸ்க்கெல்லாம் கால் பண்ணி வர வைக்கிறாங்க. சார் இங்கே பாருங்கள் சார், இவங்க தேவையில்லாத பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க, எங்கள் சைடு எல்லா ப்ரூஃபுமே கரெக்டாக இருக்குது அப்படின்ட்டு நிலா வந்து எல்லா ஆதாரத்தோடையும் சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் இந்த வீட்டு வேலையை ஆரம்பிக்கலான்றாங்க. சார் என்ன சார் சொல்லிட்டு இருக்கீங்க, அவங்கள ஆரம்பிக்க சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கஸ்தூரி சண்டை போடுறாங்க. இங்கே பாருமா, அவங்க அதுக்கான ப்ரூஃப்ஸ் எல்லாமே கரெக்டாக காமிச்சிருக்காங்க, நீங்கள் ஏமா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்களுடைய வேலையை கரெக்டாக செய்ய விடுங்க, அதை விட்டுட்டு அவங்க செய்கிற வேலையை கெடுக்கணும்னு நினைக்கிறீங்களே, இது உங்களுக்கே மனசாட்சி இல்லையா அப்படின்ற மாதிரியெல்லாம் கோவப்பட்டு அந்த இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. கஸ்தூரி எவ்வளோ சொன்னாலும் கேட்காம இன்ஸ்பெக்டர் கஸ்தூரியை வந்து வார்ன் பண்ணிடுவாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் ஒழுங்காக இல்லைன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நாங்கள் உங்கள் மேலே வேறு ஒரு ஆக்ஷன் எடுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்ட்டு கோவப்பட்டு அந்த இடத்த திட்டிடுறாங்க. அதனாலேயே ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ச்சே போய் போய் இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி கார்த்திகாவுடைய அம்மா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்மளுடைய நிலா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், தேவையில்லாத எங்ககிட்ட மோதனீங்கன்னு வச்சுக்கோங்க, இதுதான் நடக்கும், உங்களோட வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்கள், அதை விட்டுட்டு எங்களோட விஷயத்தில் எங்களோட இதில் நீங்கள் குறுக்கலால் வந்தீங்க அப்புறம் அதோட விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி செம க்யூட்டாக நம்மளுடைய நிலா சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்போ கஸ்தூரிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. இங்கே வீட்டு வேலையுமே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நடேசன் அவங்களுடைய ஃபேமிலியில் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க, நிலாவால் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கிறத நினச்சி. அதோட இந்த ப்ரமோவும் முடிச்சிருக்காங்க. Thank you.